வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. ரஷ்யா உக்ரைன் போரும் அதன் பின்னணியில் உள்ள அரசியலும் நாடகங்களும் உங்களோட யூகங்களையும் மற்ற Youtuber அப்புறம் தொலைக்காட்சி நிறுவனங்கள் சொன்ன செய்திகளையும் மனசுலேருந்து எடுத்துகிட்டு உங்களோட மனசை திறந்த கண்களோட இந்த வீடியோவை கொஞ்சம் முழுசாக கேளுங்க. வரலாற்றில் தன்னோட தேசம் தீப்பிடிச்சு எரிஞ்சப்போ ஏதோ ஒரு மன்னன் பிடல் வாசிச்சானா சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக சொன்னேன். இப்போது நிகழ்காலத்தில் ஒரு பிரதமர் தன் நாட்டின் மீது போர் தொடுத்துருக்காங்க, மக்கள் எல்லாம் பயத்தில் இருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஒரு சினிமா நடிகரை போல் பஞ்ச் டைலாக் பேசுகிறதும், அப்புறம் இன்ஸ்பிரேஷன்ற பேரில் கோமாளித்தனம் பண்ணுறது, அப்புறம் ஸ்பீச் கொடுக்குறது, இது மாதிரி ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் இப்போ நடந்துட்டுருக்க போகிற சினிமாவில் வர ஆக்ஷன் சீக்வன்ஸ்ன்னு நினச்சிட்ருக்காரு. அதையெல்லாம் தாண்டி நிதர்சனமான உண்மை, அவர் இப்போது ஒரு ரோல் எடுத்து நடிச்சிட்ருக்காரு. அதாவது நாட்டின் பிரதமர் அப்படின்ற ரோலு. அவருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுத்துருக்கோ, அவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அதை அவர் கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு. அதுதான் உண்மை. அப்புறம் இங்கே நம்ம நாட்டில் ஒருத்தர் வாயாலேயே வடை சுடுவார் பயங்கரமாக. இப்போ அவர் உடம்பு ஃபுல்லாக வடை சுட்டுட்ருக்காரு. வேறு லெவலில் இந்தியா வளருது, அப்புறம் வந்துட்டு இந்தியாவுக்கு நிறைய பவர் இருக்குது அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்காரு. அப்புறம் நெட்டிசன்கள் வேறு வந்துட்டு மற்ற நாடுகள் எந்த நாடுகளுமே வந்துட்டு அவங்களோட மக்களை வந்துட்டு காப்பாற்றாத மாதிரியும், இவர் மட்டும்தான் பாலமாக கையை வச்சு காப்பாற்றுற மாதிரியும் அப்படியெல்லாம் மீம்ஸ் போட்டு பயங்கரமாக வேறு லெவல் பண்ணுறாங்க. நம்மளால் அதெல்லாம் சகிக்க முடியலை. தமிழ்நாட்டில் ஒருத்தர் செம்ம காமெடி பண்ணுறாரு. அவர் நல்லா பண்ணுவாருன்னு தெரியும். இப்போ இப்போயும் நல்லா பண்ணுவாருன்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது தனிக்குழு அனுப்புறதுக்கு வந்து வெளியுறவுத்துறைக்கு வந்துட்டு கடிதம் எழுதியிருக்காராம். பார்த்துங்க, போர் காலத்துலேயும் அவர் கடிதம் எழுதுறான். என்னைக்கு கடிதம் போய் சேர்ந்து பதில் வந்து இவர் என்ன பண்ண போகிறாரோ கேட்டால் வந்துட்டு அறநூறு பேரை மீட்டுட்டோம், எழுநூறு பேரை மீட்டுட்டோன்றாங்க. ஆனால் ரீசெண்டாக இணையதளத்தில் ஒன்று, நாங்கள் வந்துட்டு இன்னும் இங்கே தான் இருக்கோம், மாட்டிகிட்டு இருக்கோம், எங்களை காப்பாற்றுங்க, தயவு செஞ்சு உங்கள்கிட்ட மண்டிக்கிட்டு கேட்டுக்கிறேன், எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சில பெண்கள் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அது இணையத்தில் கொஞ்சம் வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக இந்திய ஒன்றிய அரசு வந்துட்டு தமிழ் மாணவர்களை வந்துட்டு கண்டுக்காததாகவும், அப்புறம் வந்துட்டு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் அவங்க ஹிந்தியில் மட்டும்தான் பேசுகிறாங்க, எங்களை வந்துட்டு அவங்க முன்னுரிமை கொடுக்கல, வட இந்தியர்களை தான் அவங்க முதல்ல வெளியேற்றுறாங்க, ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே தான் இன்னும் மாட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு புகார் வேறு வந்துட்டுருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, போரை வச்சு பிழைக்கிற இந்த தொலைக்காட்சி நிறுவனங்கள், News channels, அப்புறம் சில யூடியூபர்ஸ், மதன் கௌரி மாதிரி ஃபேமஸான யூடியூபர்ஸே வந்துட்டு இது மூன்றாம் உலகப் போர், மூன்றாம் உலகப் போர் வந்துடுச்சு, அப்புறம் வந்துட்டு Ukraine end game, Russia Russia வந்துட்டு தானோஸ் மாதிரியும் அதுக்கு வந்துட்டு பயங்கரமாக ஸ்டில்லாம் போட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்காரு மாசா. டேய், என்னதான்டா உங்கள் பிரச்சனை? சக மனுஷனோட இறப்பு, அங்கே போர் நடக்குது, அங்கே எத்தனாயிரம் உயிர்கள் பலி பலியாயிட்டுருக்குது, எவ்வளவு பொருட்சேதங்கள் ஆகிட்டுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கவலை இல்லாமல் தனக்கான ஒரு கண்டென்ட்டாக மட்டுமே வந்துட்டு பார்த்து அதை வந்துட்டு பப்ளிசிட்டி பண்ணுறது வந்துட்டு உங்களுக்குலாம் என்ன என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை இது? அதுவும் மதன் கௌரியோட யூடியூப் வீடியோ, அப்புறம் தம்ப்நெயிலு, அப்புறம் அவரோட ஸ்பீச்லாம் பார்த்தா வேறு லெவலு, கொலை மாசு. அதெல்லாம் வந்துட்டு இன்னும் ஒரு பத்து மில்லியன் வியூக்கு மேலே போயிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். பட் வந்துட்டு அதை எடுத்து அனுபவிக்கிறதுக்கு அவர் உயிரோடு இருப்பாரா? ஏன்னா வந்துட்டு நாடே வந்துட்டு நாசகரமாக போயிட்டுருக்குது, எல்லா மக்களும் சாவ போகிறாங்க. அப்படிங்கும்போது அவர் மட்டும் இந்த சம் பணத்தெல்லாம் வச்சு வாழ்ந்துட முடியுமா என்ன தெரியலை எனக்கு. சரி, இதையெல்லாம் விடுங்க. இது போன்ற நாடகங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் தொலைக்காட்சி சேனல்கள் வேறு லெவல்லலாம் காட்டுவாங்க. அப்புறம் வந்துட்டு Putin ஐ வந்துட்டு மிகப்பெரிய ஹீரோ மாதிரியும், அப்புறம் வந்துட்டு உக்ரைன் பிரதமர் வந்துட்டு மிகப்பெரிய ஹீரோ, அதாவது ரிவெஞ்ச் ஹீரோ மாதிரியும், அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, அவர் வந்துட்டு தண்டனை கொடுப்பார், மத போதகர் மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு நாட்டின் பிரதமர் மாதிரி பேசலை, அவர் ஏதோ கோவில் பூசாரி மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை. ஐயா பிரதமர் அவர்களே, அதாவது சாமி காப்பாற்றுனா நீங்களாம் எதுக்கு பிரதமராக இருக்கீங்க? சாமிகிட்டே நாட்டை கொடுத்துட்டு நீங்களாம் போயிட வேண்டியதானே. கடவுள் காப்பாற்றுவார்னா நீங்களாம் தேவையே இல்லை. அதாவது கடவுள்னு ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை, அது வந்து ஒரு மத நம்பிக்கை, அவ்வளவுதானே தவிர கடவுள் காப்பாற்றுவார் கடவுள் காப்பாற்றுவார்னு குண்டுக்கு நடுவில் உட்காந்திங்கன்னா நீங்கள் என்ன ஆவீங்க? அப்பப்போ நேரில் வந்து பிரசங்கம்லாம் கொடுக்குறாரு. நீங்கள் வந்துட்டு ஸ்குவாடுக்கு நடுவில் ரொம்ப பாதுகாப்பான பாதுகாப்பு வளையத்துக்கு நடுவில் இருந்துக்கிட்டு வீடியோ போடுறீங்க, பேசுகிறீங்க. ஆனால் அதை கேட்குற மக்கள் எந்த மாதிரி மனநிலைமையில் இருக்காங்கன்னு நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். தன் நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நீங்கள் இப்படி பேசுகிறது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. மற்ற நாட்டு மக்கள்லாம் வெறும் ஆட்டு மந்தை கூட்டங்களாட்டம் இந்த தொலைக்காட்சி நிறுவனங்களும் அப்புறம் யூடியூபர்ஸ் நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டுமே கேட்டு தலையாட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளோட கண்களை திறந்து அங்கே என்ன நடக்குது, இது என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம எதையுமே யோசிக்கவே இல்லை. இந்த போர் எப்படி முடியும், எப்போ முடிவுக்கு வரும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சமீபத்தில் ஒரு விஷயம் வந்துச்சு, அது வதந்தியா என்னன்றது எனக்கு தெரில. அதாவது Annonymous குழு வந்துட்டு ரஷ்ய அதிபர் Putin உக்கு வந்துட்டு மிரட்டல் விடுத்திருக்கதாகவும் சம்திங் அவங்களோட ரஷ்யாவோட இணையதளத்தெல்லாம் முடக்கிட்டதாகவும் ஒரு தகவல் வந்துச்சு. இதற்கிடையில் உக்ரைனும் அமெரிக்காவும் இந்தியாவை காரணம் பண்ணுறாங்க, ஏன்னா இந்தியா நடுநிலை வகிக்குதுன்னு. ஐயா, குண்டா இருந்தால் வெடிக்கும், அது வெறும் டம்மி பாவா, எப்படி பாவா வெடிக்கும், சொல்கிறத மட்டும்தான் செய்யும். இந்த போர் எப்படி முடியும்னு என்னோட யூகத்தை சொல்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட யூகம். சினிமாக்களில் வர மாதிரி நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு திடீர் திருப்பமாக இந்த போர் முடிவுக்கு வரும். இல்லைன்னா இன்னொன்று, அதிபர் வேடத்தில் நடிக்கும் உக்ரைன் பிரதமர் ஜெலன்ஸ்கி கொல்லப்படலாம். கொல்லப்பட்டதுக்கு அப்புறமேட்டு உக்ரைன் வந்துட்டு முழு இராணுவ கண்ட்ரோலுக்கு போகலாம். அதனால் வந்துட்டு நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையிறதை தவிர்க்கப்படலாம். இதன் மூலியமாக நேட்டோ அமைப்பில் இணையாமல் போனதுக்கும் உக்ரைன் மேலே போர் நடந்ததுக்கும் வந்துட்டு இந்தியா நடுநிலை வகிச்சது தான் காரணம் அப்படின்னு இந்தியா காரணம் ஆகலாம். அதன் மூலியமாக போர் வந்துட்டு இந்தியாவின் பக்கம் திரும்பலாம். நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் மூன்றாம் உலகப் போர் சூழல் இந்தியாவை நோக்கி தான் வரும், இந்திய பெருங்கடலை நோக்கி தான் வரும். இந்த போர் முடிஞ்சிடும் நிச்சயம். இது மூன்றாம் உலகப் போராக ஆகாது. ஏன்னா மூன்றாம் உலகப் போர் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தாறுக்குள்ளே தான் நடக்கும். அது இந்தியாவை நோக்கி தான் நடக்கும். அதற்கான முதல் படியாக இந்த போரின் முடிவில் இந்தியாவின் மீது பொருளாதார தடை அமெரிக்கா விதிக்கலாம். இன்னும் என்ன மாதிரியான நாடகங்கள்லாம் அரங்கேற போதுன்னு நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். ஒன்றே ஒன்று, நியூஸ் சேனல்ஸும் சில யூடியூபர்ஸ் சொல்கிற விஷயத்தை வச்சு இந்த பிரச்சனையை பார்க்காம உங்களோட ஓப்பன் மைண்டோட தெளிவான கண்களோட இந்த பிரச்சனையை பாருங்கள். என்ன நடக்குது நம்மளை சுற்றி, ஏன் எதனால் அப்படின்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கிட்டீங்கனாலே இந்த பிரச்சனைக்கான பதில் கிடச்சிடும். அதுக்கப்புறமேட்டு இது எந்த பக்கம் போக போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இந்திய பெருங்கடலை பற்றி ஏன் மென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்றதுக்கான முக்கியமான காரணம், போர் எங்கே நடக்க போதோ அங்கே தான் வந்துட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆகணும். நாளைய போர் சூழலில் இது ஏன்னு உங்களுக்கு புரியும். இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள் சிந்திக்க தெரியாத ஆட்டு மந்தை கூட்டங்களாக மாறிட்டாங்க. ஆனால் பத்து சதவீத மக்கள் வந்துட்டு சிந்திக்க தெரிஞ்சவங்க. ஆனால் அதுலேயும் அந்த சிந்திக்க தெரிந்த பத்து சதவீத மக்களில் ஒரு சதவீத மக்கள் தான் வாய் திறந்து பேசுகிறாங்க. மீதி ஒன்பது சதவீதம் வாய் மூடி இருக்காங்க.
அந்த ஒன்பது சதவீத மக்கள் வாய் திறந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு கிடைச்சிடும். இந்த உலகத்தில் மிக மோசமான விஷயம் என்ன தெரியுமா? சிந்திக்க தெரிஞ்சவன் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டும் அமைதியாக இருக்கிறது தான். என்னால் அமைதியாக இருக்க முடியாது. தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே இருப்பேன். கேட்குறவங்க கேளுங்க, கேட்கலன்னா எனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. தொடர்ந்து உங்கள் அறிவு கண்களை திறக்கும் முயற்சியில் நான் தமிழ் குருவி. நன்றி.